Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸ்ரீபெரும்புதூர் வல்லக்கோட்டை முருகன் கோயிலில் கும்பாபிஷேகம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவருக்கு அங்கே உரிய மரியாதை கொடுக்கல, தடுத்து நிறுத்தினாங்க அப்படின்றார். யார் தடுத்து நிறுத்தினாங்கன்றதை அவர் இன்னும் சொல்லவே இல்லை. அவர் வெளிப்படையாக பேட்டி அவர் கொடுத்த மாதிரியும் தெரியல. ஆனால் செல்வ பெருந்தகை சொன்ன விஷயம் பெரிய சர்ச்சையாக இருக்கிறது. இது 2000 ஆண்டுகள் இருந்தது, ஒரு நாள் இரவில் மாறிடுமா அப்படின்னு கேள்வி கேட்டாக்க, இப்போ திராவிட மாடல் அரசாங்கம் சொல்வதற்கு ஒரு பெரிய ஒரு சர்க்கிள் ஏற்பட்ட மாதிரியான ஒரு தோற்றம் தெரியாதா?
யாரோ ஒரு அதிகாரிகள் செய்வதால் ஒட்டுமொத்த அரசாங்கத்தை நம்ம குறை சொல்ல முடியாது.
இல்லை, அப்போ அது செல்வ பெருந்தகை யாருன்னு சொல்லியிருந்தாருன்னா இந்த அரசாங்கத்துக்கு மேலே இந்த ஒரு பிம்பம் வர மாதிரி இருந்திருக்காது.
இல்லை, அவர் பெயர் சொல்லி குற்றம் சாட்டியிருக்கணும்.
அது ஆமாம்.
உண்மை. திருபுவனம் விவகாரம், இந்த லாக்அப் டெத் விவகாரத்தில் அஜித்குமார் என்ற ஒரு தற்காலிக ஊழியர், கோயிலேருந்து வேலை செஞ்சவர் இறந்து போயிட்டார், அடித்து கொன்னுட்டாங்க. அந்த விவகாரத்தில் இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, எதிர்கட்சி அரசியல் என்னென்னா, நீங்கள் வந்து முதலமைச்சர் வந்து சட்டம் ஒழுங்கு அவர் கட்டுப்பாட்டில் இல்லை, அதிகாரிகள் அவர் பேச்சை கேட்கல, அப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் ஏதோ முதலமைச்சரே உத்தரவிட்டு அடித்து கொன்றதாக பேசினால் தப்பு. ஆனால் அவங்களுக்கு தேவையான பயிற்சி இல்லை அவங்களுக்கு விதித்த கட்டுப்பாடுகள் என்ன ஆச்சுன்ற கேள்வி கண்டிப்பாக எழும். அதே மாதிரி தான் இந்த விவகாரம். இப்போது திராவிட மாடல் ஆட்சியில் எதெல்லாம் நடக்கக்கூடாதோ அதெல்லாம் நடக்கும். கடந்த 24 லாக்அப் டெத்து யாருக்கும் ஞாபகம் இல்லை. ஆனால் ஒரு லாக்அப் டெத்து பெரிய அரசியலாக்கப்படுகிறது. அதே மாதிரி வல்லக்கோட்டை முருகன் கோயில் கும்பாபிஷேகத்தில் அந்த தொகுதிக்கு உட்பட்டவர், அதாவது திரு ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிக்கு உட்பட்ட எல்லைக்குள் வருகிறது அந்த கோயில், அவருக்கு தான் வந்து முக்கியமான மரியாதை கொடுக்கப்பட்டிருக்கணும். அமைச்சர் அந்த விழாவில் இல்லை. அப்போ அமைச்சருக்கு அடுத்து எம்எல்ஏக்கு தான் அந்த மரியாதை கொடுத்துருக்கணும். என்ன சொல்கிறாருன்னா, கம்யூனிஸ்ட் கட்சி இது குறித்து ஒரு பெரிய அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. கம்யூனிஸ்ட் மட்டும் இல்லை, உள்ளூர் திமுகவும் குரல் கொடுத்துருக்கிறது. அதில் ரொம்ப முக்கியம் என்னென்னா, வெளியே வந்து சண்டை போட்டிருக்காங்க. கும்பாபிஷேகத்தில் இவர் லேட்டாக வராருன்னே வச்சுப்போம். அந்த மேடையில் கலசங்கள் இருக்கிற அந்த கோபுரத்தின் மேல் பகுதியில் பாஜகவுடைய முன்னாள் தலைவர், முன்னாள் கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கிறாங்க. அண்ணாநகர் எம்எல்ஏ மோகன் இருக்கிறார், இவரும் இருக்கிறார். இதில் என்ன கூத்து நடந்திருக்குன்னா, அந்த செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய இந்து சமய அறநிலைத்துறையின் இணை ஆணையாளர், ஜாயிண்ட் கமிஷனர் இவர் ரிசீவ் பண்ணல. 2 டெப்டி கமிஷனர், 2 துணை ஆணையாளர்கள் இருந்திருக்கார்கள். அவங்க 2 பேரும் இவர் ரிசீவ் பண்ணல கோயில் கீழே. ஆனால் சரி, நேரமாச்சுன்னு மேலே போயிருக்கலாம். ஆனால் அந்த கும்பாபிஷேகம், அந்த கலசத்தில் வந்து அந்த புனித நீர் தெளிக்கிற அந்த வேளையில் அந்த கொடி ஆட்டுவது ஒரு சம்பிரதாயம். அந்த கொடி வந்து அமைச்சராக இருந்தால் அமைச்சர் கையில் இருக்கும்.
அந்த கொடியை முதன் முதலில் மக்கள் பிரதிநிதிகிட்ட கொடுக்காம அவரே கொடியாட்டுறார். அது முதல் தப்பு இவங்க சொல்கிற குற்றச்சாட்டு. இணை ஆணையாளர் கொடி காட்டிய பிறகு அவர் கீழே வச்சுறார். அதன் பிறகு செல்வ பெருந்தகை சொல்லி கொடி கீழே வைக்கிறார் பாருங்கன்றார். உடனே அவர் கேட்குறார், அண்ணா நகர் எம்எல்ஏ மோகன் கேட்ட பிறகு மோகனிடம் கொடுக்கிறார் இணை ஆணையாளர். அதுக்கப்புறம் அவர் கொடியாட்டி திரும்ப கொடுத்துட்டார். இதன் பிறகு மேலே அந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு கோயிலுக்குள்ளே போய் தரிசனம் செய்வது சம்பிரதாயம். இப்போ என்ன கூத்துன்னா, எம்எல்ஏவை கூட்டிகிட்டு போய் ஸ்டோர் ரூமில் உட்கார வச்சுருக்காங்க. அந்த வல்லக்கோட்டை முருகன் கோயிலில் பிரசாதம் செய்கிற ஸ்டோர் ரூமில். எங்கப்பா இஓ ஆஃபீஸ் நேரம், இஓ ஆஃபீஸ் ஃபுல்லாகிடுச்சுனே அப்படின்னு இருக்காங்க. அங்கே இணை ஆணையாளர், 2 துணையாளர்களோட குடும்ப உறுப்பினர்கள் ஃபுல்லாக ஆக்கிரமிச்சிருக்காங்க. இவர் கூட வந்து காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள் எல்லாம் ஸ்டோர் ரூமில் உட்காந்துருக்காங்க. சரி, கூட்டம் போனோன்னே நம்ம கோயிலுக்குள்ளே போயிடலான்னு 1.5 மணி நேரமாச்சு. தமிழிசை உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வெளியே போயிருக்காங்க. இவர் கூப்பிடவே இல்லை. அதுக்கப்புறம் இவர் கோச்சிக்கிட்டு கும்பிடாமல் வெளியே வந்துட்டு தான் தகவல். இந்த விவகாரத்தை மாவட்ட அமைச்சர் தாமோ அன்பரசன் கிட்ட திமுக சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி எம்எல்ஏ வந்தார், நாங்களும் கூட போனோம், எங்களை போய் ஸ்டோர் ரூமில் உட்கார வச்சாங்கன்னு. ஈவினிங் 7 மணிக்கு அந்த இணையாளரை கூப்பிட்டு போய் மன்னிப்பு கேளுங்க. யார்? மாவட்ட அமைச்சர் போய் இணை ஆணையாளரை கூப்பிட்டு கண்டித்து நீங்கள் மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்கிறாங்க. மாவட்ட அமைச்சர் சொல்லியும் அவர் மன்னிப்பு கேட்கலையா. இந்த விவகாரம் அரசியல் புரட்சியில் சிஎம் ஆஃபீஸுக்கு தெரிஞ்சு உளவுத்துறை விசாரித்து இவர் கூல் பண்ணிருக்காங்க 8:30 மணிக்கு. அதே நாளில் தான் திருச்செந்தூர் முருகன் கோயில் கும்பாபிஷேகம். ஸோ சேகர் பாபு அங்கே மாட்டிக்கிட்டார், அமைச்சராக இருந்து வழியில். அங்கிருந்து தகவல் தெரிந்து மறுநாள் காலையில் போய் இவர் மன்னிப்பு கேட்குறார். யார்? இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு மன்னிப்பு கேட்குறார். அவர் இன்னும் கேட்டாருன்னு நமக்கு தெரியாது, ஒருவேளை கேட்டிருக்கலாம். இல்லை, என்ன பிரச்சனைனா, இந்த ஜாதிய மனோநிலை தான் இந்த 2000 ஆண்டுகளாக மாறலன்னு selvaperunthagai வெளிப்படுத்தியிருக்கலாம். ஆனால் இந்த திமுக கூட்டணியில் அவர் அறிக்கை விடுறார், அண்ணன் தளபதி ஆட்சின்னு தான் சொல்கிறார். திமுக உறுப்பினர்கள் கூட இந்த மாதிரி சொல்லி வாழ்த்த மாட்டாங்க. இந்த ஆட்சியில் இப்படி மக்களாட்சி நடக்கிற, அதுவும் தளபதி ஸ்டாலின் ஆட்சி நடக்கிற இதில் வந்து இப்படி நடக்கலாமான்னு கேட்குற கேள்வியெல்லாம் உண்மையிலே அந்த அதிகாரிகளுக்கு ஏன் இப்படி ஒரு மனோபாவம்?
அரசு மாணவர் விடுதி இருக்குது, அந்த எஸ்சி எஸ்டி ஹாஸ்டல் அப்படின்றதெல்லாம் கூட சமூக நீதி விடுதின்னு பெயர் மாற்றம் செய்திருக்கார் முதலமைச்சர். அதுக்கு பாஜக மத்திய அமைச்சர் முருகன் கூட விமர்சனம் செய்திருந்தார். பேர் மாற்றிட்டா போதுமா, அதில் வசதிகள் என்ன இருக்குன்னு போய் பார்த்தாங்களான்னு. அதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் இன்னும் பல கிராமங்களில் தீண்டாமை இருக்குது அப்படின்னு குற்றம் சாட்டுறார். அப்படி குற்றம் சாட்டுக்கிற வேலையில் இந்த சம்பவம் நடக்கிறதுன்றது வந்து இந்த குற்றச்சாட்டு உண்மை அப்படின்னு மெய்ப்பித்துற மாதிரி இருக்காதா அது?
இல்லை, இதற்கு ஒரே தீர்வு, இப்படி ஒரு சட்டமன்ற உறுப்பினரை நீங்கள் அதுவும் தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற உறுப்பினரை இப்படி அவமரியாதை செய்தால் அந்த இணை ஆணையாளரை சஸ்பெண்ட் செய்திருக்கணும். போய் அமைச்சர் சேகர்பாபு selvaperunthagai வீட்டுக்கு போய் மன்னிப்பு கேட்கறது முக்கியமே கிடையாது. அது ஒரு ஓவர் ஃபோன் கூட கேட்கலாம். அது ஒரு செய்தியாக படமாக வர்றதுல அர்த்தமே இல்லை.
இல்லை, செல்வ பெருந்தகை selvaperunthagai அரசாங்கத்து மேலேயே குற்றம் சாட்டலையே.
அந்த இணை ஆணையாளரை தான் நீங்கள் இல்லை, அவர் குற்றம் சாட்டினாரா குற்றம் சாட்டலையா இல்லை, நீ ஓடி போய் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் என்னன்னா, கூட்டணி கட்சிகள் இது பெரிதுபடுத்தி விட்டது. குறிப்பாக கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு அறிக்கை விடுது, இப்படி எப்படி நடத்தலான்னு. ஏன்னா இந்த விவகாரம் வந்து இப்போ அதிமுக கையில் எடுத்தாலும் சிக்கல், ஆனால் தான் ஓடி போய் மன்னிப்பு கேட்டதா செய்தி வருது. சஸ்பெண்ட் செய்யப்பட வேண்டியவர் அந்த மாவட்டத்தினுடைய இணை ஆணையாளர். அதை வந்து அரசாங்கம் ஏன் செய்யலைன்னு தெரியல.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, அதாவது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற அந்த பிரச்சார பயணம் இருக்குது, அது சக்ஸஸ் அப்படின்ற ரேஞ்சில் தொடக்கம் தெரிஞ்சுதா? நேற்று பேசுனது அவர் ஒரு விமர்சனத்துக்கு உட்பட்டு ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துகிற விதத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசிட்டாருன்னு நினைக்கிறீங்களா? அதாவது கோயில் நிதியிலிருந்து கல்லூரி கட்டுவது ஏன் உங்கள் கண்களை அந்த கோயிலெல்லாம் உறுத்துது அப்படின்னு பேசியிருக்கிறது பெரிய அளவுக்கு ட்ரோல் ஆகுது சோசியல் மீடியாவில். ஏன் கோயில் நிதியிலிருந்து கல்லூரி கட்டக்கூடாதா அப்படின்ற கேள்வி. சதிச்செயல்னு வேற சொல்லியிருக்காரு, அதுக்கு திமுக தரப்புலேருந்து பயங்கரமாக ட்ரோல் பண்ணுறாங்க. இது வந்து படிக்க வைக்கிறது சதி செயலா அப்படின்னு கேட்குறாங்க. கொஞ்சம் செட்பேக் ஆயிடுச்சா எடப்பாடி பழனிசாமிக்கு?
இந்த கேள்விக்கு நான் முதல்ல இந்த வரலாறு இதெல்லாம் தெரியாதவர் அல்ல எடப்பாடி பழனிசாமி. தமிழ்நாட்டின் அரசாங்கத்துறையில் இருக்கிற இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் எத்தனை கல்லூரிகள் செயல்படுகின்றன என்பதை 4.5 ஆண்டு காலத்திற்கு மேலாக முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாது அப்படின்னு குற்றம் சாட்டினால் அது மிகப்பெரிய தவறு. ஆனால் கோயில் காசு உங்கள் கண்ணை உறுத்துகிறது, அதில் வைத்து கொள்ளையடிக்கிறார்கள், சதி செய்கிறார்கள், அதில் கல்வி நிலையங்கள் கட்டலாமா, ஏன் அரசாங்கத்துக்கிட்ட பணம் இல்லையா? அவர் கேட்ட கேள்வியில் ஒரு கேள்விதான் நியாயம். அரசாங்கத்திடம் பணம் இல்லையா அப்படின்ற அந்த ஒரு லைனை தவிர மற்ற எதுவுமே நியாயமற்ற கேள்விகள். என்னென்னா, முதல்ல இந்த விவகாரத்தில் இந்து சமய அறநிலைத்துறையில் எப்படி கல்வித்துறை எப்படி செயல்படுகிறதுன்னு சில விவரங்களை சொல்கிறேன். மொத்தம் இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் கலை, பண்பாடு மற்றும் அறிவியல் கல்லூரிகள் 5, தொழில்நுட்ப கல்லூரி 1, மேல்நிலைப் பள்ளிகள் 15, உயர்நிலைப் பள்ளிகள் 8, நடுநிலைப் பள்ளிகள் 2, தொடக்கப் பள்ளிகள் 2, மெட்ரிகுலேஷன் பள்ளி 1, மத்திய அரசு திட்ட மேல்நிலைப் பள்ளி, ஸ்டேட் கவர்மெண்ட்டில் சென்ட்ரல் கவர்மெண்ட் பள்ளியும் இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் வருகிறது, அது ஒரு பள்ளி. நாதஸ்வரம் மற்றும் தவில் இசை பயிற்சி பள்ளிகள் 5, வேத ஆகம பாடசாலைகள் 2, ஓதுவார் பயிற்சி பள்ளி 2, தேவார பயிற்சி பள்ளி 2, காது கேளாதோர் பேச இயலாதோர் பள்ளி 1. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரி பற்றி சொல்லிடுறேன். 5 கல்லூரி. அருள்மிகு பழனி ஆண்டவர் மற்றும் பண்பாட்டு கல்லூரி பழனி, அருள்மிகு பழனி ஆண்டவர் மகளிர் கலைக்கல்லூரி பழனி, ஸ்ரீ பராசக்தி மகளிர் கல்லூரி குற்றாலம் திருநெல்வேலி மாவட்டம், ஸ்ரீ தேவி குமரி மகளிர் கல்லூரி குழித்துறை கன்னியாகுமரி, பூம்புகார் கல்லூரி மேலையூர் நாகப்பட்டினம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் செயல்படுகிற கல்லூரிகள். சரி, என்னுடைய கேள்வி என்னென்னா, இது எத்தனை ஆண்டு காலமாக செயல்படுகிறது? காமராஜர் காலம் தொட்டு இந்த கல்லூரிகள் நடத்தப்படுகிறது. பழனி ஆண்டவர் கலைக்கல்லூரின்னு சொன்னல பழனியில், அதனுடைய தொடக்க ஆண்டு 1963. மகளிர் கலைக்கல்லூரி அதே பழனி ஆண்டவர் அந்த அறநிலையத்துறை 1970. இது மட்டும்தான் திமுக ஆட்சியில் கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது தொடங்கப்பட்ட கல்லூரி. ஸ்ரீ பராசக்தி மகளிர் கல்லூரி குற்றாலம் 1964. ஸ்ரீ தேவி குமரி மகளிர் கல்லூரி குழித்துறை 1963. பூம்புகார் கல்லூரி மேலையூர் நாகப்பட்டினம் 1964. இந்த 5 கல்லூரியில் 4 கல்லூரிகள் காமராஜர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டவை. ஒன்று. அடுத்து 60 வருடங்களாக அதுக்கப்புறம் காலேஜ் தொடங்கலை. இப்போது திமுக ஆட்சி 2021 வந்து மயிலை கபாலீஸ்வரர் கோயில் சார்பாக ஒரு கலைக்கல்லூரி கொளத்தூரில் தொடங்கப்பட்டது. காமராஜர் காலத்தில் இருந்த ஒரு திட்டத்தை ஒரு முதலமைச்சருக்கு ஏன் தெரியலன்றது ஒன்று முக்கியமான ஒரு விஷயம். நான் இந்த அறநிலைத்துறை கோயில் விஷயமா பல விஷயங்கள் கூகுளில் போய் தேடி பார்க்கும்போது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் செய்தியோடு இருக்குது. விழுப்புரம் மாவட்டம் மயிலமில் ஒரு கல்லூரி இருக்குது, தமிழ் கல்லூரின்னு. இந்த தமிழ் கல்லூரியை மயிலம் பொம்மபுர ஆதீனம் 18ஆம் பட்டம் குரு மகா சன்னிதானங்கள் அவர் வந்து தொடங்கியிருக்கிறார். எப்படின்னா 1938, அதாவது முருகன் செந்தமிழ் கழகம் அப்படின்னு பெயர் வச்சு ஒரு தமிழ் கல்லூரி. இதில் என்னென்னா 1941 சென்னை பல்கலைக்கழகத்துடன் அந்த கல்லூரி இணைக்கப்படுகிறது. அதில் என்னென்னா டிலிட் பிலிட் என்று தமிழில் வித்வான் பட்டம் கொடுக்கிற கல்லூரியாக செயல்பட்டு வந்திருக்கிறது. அதாவது கிராமப்புற மாணவர்கள் அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பாண்டிச்சேரி, விழுப்புரம், கடலூர் மாவட்டத்திலிருந்து மாணவர்கள் படிக்கிறார்கள். வெறும் தமிழில் புலமை பெறுவதற்கான கல்லூரி அது, வேறு ஒன்றும் இல்லை. இந்த கல்லூரியை அன்னைக்கு யார் ஆரம்பித்தாங்கன்ற வரலாறோடு நான் படிக்கிறேன். அந்த அவர் பேர் தெரில, குரு மகா சன்னிதானம்னு போடுறாங்க, 18ஆம் பட்டம்ங்கிறாங்க. அவர் சொன்ன பிறகு அந்த மயிலத்தில் பிரிட்டிஷ் காலத்தில் 1938 சார் பதிவாளராக பணியாற்றிய ராஜா முதலியார், தென்னார்காடு மாவட்ட கல்வி அலுவலராக பணியாற்ற சச்சிதானந்தம் பிள்ளை, இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் TM Narayanasamy பிள்ளை, அப்புறம் கோவை கிழார் ராமச்சந்திர செட்டியார், அப்புறம் அதே ஊரை சேர்ந்த AS Mannadi Nair, அதே ஊரை சேர்ந்த காமேஸ்வர ராவ், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த தமிழ் கல்லூரியை 38 தொடங்கியிருக்கிறாங்க. 41 சென்னை யூனிவர்சிட்டியில் அட்டாச் பண்ணிட்டாங்க. இதில் முக்கியமான சம்பவம் என்னென்னா, இத்தனை வருடம் காலம் அந்த கல்லூரி தமிழ் கல்லூரியாகவே செயல்பட்டது. வெறும் தமிழில் புலவர் பட்டம் கொடுக்கிற கல்லூரி. ஆனால் 2007 2008 வெறும் தமிழ் புலவர்கள் மட்டும் எதற்கு நாங்கள் படிக்க வைக்க வேண்டும், வேறு சில கோர்ஸ்லாம் ஆரம்பித்தா இந்த சுற்றுப்புற மாணவர்கள் பயன்படுவார்கள் என்று 2007 2008 அந்த மடத்தினுடைய சாமிகள் ஸ்ரீமத் சிவஞான பால சுவாமிகள் அப்படின்றவர் அரசாங்கத்துக்கு எழுதுகிறார். அப்போது அதன் பிறகு 2007 இந்த கல்லூரியே பெயர் மாற்றப்படுகிறது. அதுவரை தமிழ் கல்லூரி இருந்ததை ஸ்ரீமத் சிவஞான பால சுவாமிகள் தமிழ் கல்லூரி என்று பெயர் மாற்றம் செய்யப்படுது 2007 2008. அதன் பிறகு 2008 2009 BSc maths, BCom, BCA, BA English, MCom இதெல்லாம் தொடங்கி நடத்தப்பட்டு வருகிறது. ஒரு இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் தொடங்கப்பட்டு அட்டாச் செய்யப்பட்ட ஒரு ஆதீனம் தான் நடத்துகிறாங்க, இல்லைன்னு சொல்ல, ஃபீஸ் வாங்குறாங்க. ஆனால் குறைந்த அளவு ஃபீஸ். ரெண்டு இது கவர்மெண்ட் கோர்ஸ் இருக்குது, செல்ஃப் ஃபைனான்சிங் கோர்ஸ் இருக்குது. அப்போது இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள்லாம் தமிழ்நாடு அரசில் இருக்குன்றதே தெரியாமல் ஒரு முதலமைச்சராக இருந்தவர் என்ன சொல்கிறாருன்னா, கோயில் காசு கண்ணு உறுத்துது, அதில் கொள்ளடிக்கிறாங்க, அதில் ஏன் காலேஜ் கட்டுறீங்க, அது சதி செயல்னு சொன்னால் எப்படி ஏற்றுக்கொள்ளும்? என்னுடைய ஒரே கோரிக்கை, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதல்வர் என்ன பிரச்சாரம் செய்திருக்க வேண்டும்? நீங்கள் பிரச்சாரத்தை தொடங்கிட்டீங்க, 2026 திமுக ஆட்சி வீழ்த்தணும். நீங்கள் தமிழ்நாடு அரசின் கீழ் இருக்கிற துறைகளில் முக்கியமான துறை, ஒவ்வொரு துறையாக நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணுங்க. நிர்வாக சீர்கேடுகள், ஊழல்கள், என்னென்ன பிரச்சனைகள் பேசுங்க. மக்கள் மன்றத்துக்கு வந்துட்டீங்க. ஆனால் கல்வித்துறையை முதலில் நீங்கள் கையெழுப்பதாக இருந்தால் 6ஆம் தேதி அன்புமணி ராமதாஸ் ஒரு அறிக்கை விட்டுருக்கார். இதே மாதம் ஜூலை மாதம் 6ஆம் தேதி அவர் விட்ட அறிக்கையை அதிமுக யாராவது ஒருத்தர் படித்திருந்தால் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்க மாட்டார். 96 கல்லூரிகளில் முதல்வர்கள் இல்லை, 9000 பேராசிரியர் பணியிடங்கள் காலி, உயர்கல்விக்கு முடிவுரை எழுதும் திமுக அரசு. உண்மையில் டீட்டெயில் அறிக்கை இவ்வளோ தெளிவாக அறிக்கை விட்டது, ஏதோ வாய்க்கு வந்தது கைக்கு வந்ததெல்லாம் எழுத முடியாது. அன்புமணி ராமதாஸ் நல்லா இன்புட் வாங்கி எழுதியிருக்கார். முதல்வர்களே இல்லாத கல்லூரிகள் 60க்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் முதல்வர் பணியிடங்கள் ஓராண்டுக்கு மேலாக காலியாக இருக்கின்றன. 2024 தொடக்கத்தில் வெறும் 13 கல்லூரிகளின் முதல்வர் பணியிடங்கள் மட்டுமே காலியாக இருந்தன. 2024 பிப்ரவரி இந்த எண்ணிக்கை 30ஆகவும், 2024 ஜூனில் 60ஆகவும், கடந்த மாதத்தில் 90ஆகவும் உயர்ந்து விட்டது. அப்போது இத்தனை 180 அரசு கலைக்கல்லூரிகளில் 96 கல்லூரிகளில் முதல்வர் பணியிடம் இல்லை. வைஸ் சான்சலர் போஸ்ட்டுக்கு தான் உங்களுக்கு சிக்கல்.
கல்லூரியுடைய முதல்வர் போஸ்ட்டுக்கு என்ன சிக்கல்? இதை விட கொடுமை, தமிழக அரசு கலைக்கல்லூரிகளில் 10,500 பணியிடங்கள் உள்ள நிலையில் 9,000க்கும் மேற்பட்ட கூடுதல் பணியிடங்கள் காலியாக உள்ளன. அப்போது இதை பேசியிருக்கலாம் நீங்கள் அரசாங்கத்தில், இதெல்லாம் ஏன் போஸ்டிங் போடல? இதை விட கொடுமை, அது முக்கியமாக அன்புமணி ராமதாஸ் சொன்ன அறிக்கையில் முக்கியமான ஒரு விஷயம், அரசு கல்லூரிகளில் முதல்வர் பணியிடம் காலியாக இருந்தால் அந்த இடத்தில் பொறுப்பு முதல்வராக நியமிக்கப்படும் மூத்த இணை பேராசிரியருக்கு மாதந்தோறும் 40,000 ரூபாய் கூடுதல் ஊதியம் வழங்க வேண்டும். இந்த வகையில் ஆண்டுக்கு 4,60,00,000 ரூபாய் கூடுதல் செலவினம் நடக்குது. அப்போது இந்த கேள்விக்கெல்லாம் இதை வச்சுக்கிட்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இவ்வளோ விவரம் கிடைக்குதுன்னா அதிமுக இவ்வளோ கிடைக்கும். நேற்று பேசியிருக்கார் எடப்பாடி பழனிசாமி, நல்லா பேசியிருக்கார், நான் மறுக்கல. அதாவது தினத்தந்தியில் வந்திருக்கு, இதில் அவர் கேட்டிருக்காரு, பக்கம் 5 தினத்தந்தியில், தமிழகத்தில் கடந்த 73 ஆண்டு கால ஆட்சியில் மொத்த கடன் 5,18,000 கோடி. ஆனால் 2021 முதல் இந்த 4.5 ஆண்டு காலத்தில் 4,38,000 கோடி கடன் வாங்கியிருக்கு. நடப்பாண்டில் 1 லட்சம் கோடி கடன் வாங்க உள்ளதாக தகவல்கள் இருக்கின்றன. நான் கேட்குறேன், இவ்வளோ லட்சம் கோடி கடன் வாங்கினீங்களே, ஏன் டீச்சர் போஸ்டிங் போடல, கல்லூரி முதல்வர் போஸ்டிங் போடலன்னு கேட்டிருந்தாருன்னா நியாயமான விஷயம். நான் இன்னும் சில விஷயங்கள் சொல்கிறேன், அதிமுக எடுத்து கொடுக்குறேன். கல்வியில் என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்று அதிமுக எப்படி பேசியிருக்க வேண்டும் என்பதை நான் எடுத்து கொடுக்கிறேன். இது கூட தெரியாமல் நீங்கள் 4.5 வருஷம் ஆட்சி செஞ்சீங்கன்னு நீங்களே உங்களை கேட்டுங்க. அதாவது அதே இன்னைக்கு வந்து தினமணிலேயே பக்கம் 4 பணி நிரந்தரம் கோரி பகுதி நேர ஆசிரியர்கள் கைது, இதை பேசியிருக்கலாம். எத்தனை பேர்? தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் ஆசிரியர் பற்றாக்குறை ஈடுகட்டும் வகையில் பகுதி நேர ஆசிரியர்கள் 2012 முதல் தொகுப்பூதியத்தில் பணியாற்றி வருகிறார்கள். 2012 தொகுப்பூதியத்தில் இவங்க ஆட்சி தான். எங்க அதிமுக ஆட்சி 2011 2021 10 ஆண்டு இருந்தது. இப்போ அதன்படி தற்போது 12,000க்கும் மேற்பட்ட பகுதி நேர ஆசிரியர்கள் பணியாற்றி வருகிறார்கள். உங்க ஆட்சி காலத்தில் இவங்கெல்லாம் பர்மனன்ட் பண்ணீங்களா? சம்பளம் கொடுத்தீங்களா? கொடுக்கல. அவங்க அந்த காலத்துல போராடுறாங்க. இப்போ திமுக ஆட்சி காலத்தில் இவங்க போராடுறாங்க. 1500 பேர் கைது. சிறை நிரப்பும் போராட்டத்துக்காக வந்த இந்த பகுதி நேர ஆசிரியர்கள் 1500 பேர் கைது. இவங்கெல்லாம் என்னாச்சு? எங்கள் ஆட்சி காலத்தில் தான் நாங்கள் சரியாக ஆட்சி நிர்வாகம் பண்ணல, இவங்களை வந்து நாங்கள் 2012 போட்டுனுக்குறோம் தொகுப்பூதியம், ஆனால் ஏன் சம்பளம் கொடுக்கல கேளுங்க. எங்கள் ஆட்சி மேலே தப்பு சொன்னீங்களா, உங்கள் ஆட்சி காலம் 4.5 வருஷம் ஏன் கொடுக்கலன்னு கேளுங்க. அதை விட முக்கியமான விஷயம், திமுக தேர்தல் அறிக்கையில் தமிழகத்தில் காலியாக உள்ள 4 லட்சம் அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டு காலத்தில் 50,000 பேருக்கு தான் வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. 2025 ஆண்டு தாக்கல் செய்யப்பட்ட நிதிநிலை அறிக்கை மூலம் இது தெரிய வருகிறது. வேலை கொடுப்போம் என்று கூறி இளைஞர்களை திமுக ஏமாற்றியுள்ளது. பேசியிருக்கீங்களா? சரி, என்ன கேள்வி கேட்டிருக்கணும்? திமுக ஆட்சி காலத்தில் எவ்வளோ டிஎன்பிஎஸ்சி எவ்வளோ எக்ஸாம் எழுதுனாங்க, டிஆர்பியில் எவ்வளோ பேர் டீச்சர்ஸ் எக்ஸாம் எழுதி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த 2023 எண்டில் 2023 முடிவில் டிஆர்பி மூலமாக பிடி அசிஸ்டன்ட், பிடி உதவி ஆசிரியர்கள் தேர்வு எழுதி 3350 பேர் தேர்வாகிவிட்டார்கள். அவங்களுக்கு ரிசல்ட் அறிவிக்கப்பட்டு விட்டது. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சிட்டாங்க, போலீஸ் வெரிஃபிகேஷன் முடிச்சிட்டாங்க. இன்ன வரைக்கும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கல. இதை கேட்டிங்களா? இதுக்கு பணம் எங்கே போச்சு? இவ்வளோ லட்ச ரூபாய் வாங்குறீங்களே, எங்கே போச்சுன்னு கேட்டிங்களா? கேட்கல. இதை விட கொடுமை, பல ஸ்கூலில் ஹெச்எம் போஸ்ட்டுக்கு ப்ரொமோஷனுக்கு வேக்கன்சி அவ்வளோ இருக்குது. பல ஸ்கூலில் பிஜி அசிஸ்டன்ட் வேக்கன்சியாக இருக்குது. பல பள்ளிகளில் பிடிஏ சம்பளம் கொடுக்குற நிலைமை. இதெல்லாம் வந்து பள்ளி கல்வித்துறையுடைய அவலங்களை இவர் சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு இந்த கோயில் காசு கண்ணு. ஏங்க, பாரதியார் என்னங்க பாடியிருக்காரு? 1000 கோயிலை கட்டுறதை விட, 1000 அன்ன சத்திரம் கட்டுறதை விட ஒரு பள்ளிக்கூடம் கட்டுறதுன்னு சொல்லியிருக்காங்க. இது கூட தெரியாமல் நீங்கள் பேசுகிறீர்கள் என்றால் திமுக ஆட்சி மீது உங்களுக்கு வன்மம் இருக்கலாம், விரோதம் இருக்கலாம், குரோதம் இருக்கலாம், நீங்கள் வீழ்த்த வேண்டும் என்று ஆசைப்படலாம். ஆனால் ஒரு கோயில் காசில் ஒரு பசங்க படிக்கிறாங்க, அதன் மூலமாக யாரோ ஒருத்தருக்கு கல்வி கிடைக்கிறது, வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுனா அதை வரவேற்கக்கூட முடியாமல் நீங்கள் சிக்கி தவிச்சிட்டீங்க. இதில் முக்கிய இன்னொரு விஷயம் சொல்கிறேன். சென்னை மாநில கல்லூரி தினந்தோறும் எல்லா எம்எல்ஏக்களும் முதல்வர் உள்ளிட்டு எல்லோரும் போகிற அந்த மாநில கல்லூரியில் பாட்னி டிபார்ட்மெண்ட்டில் ஒரே ஒரு பர்மனன்ட் ஸ்டாஃப் இருக்கார். நேற்று கூட இன்னொரு இன்டர்வியூவில் சொன்னேன், ஃபிசிக்ஸில் ஸ்டாஃபே இல்லை மாநில கல்லூரி. இதுதான் திராவிட மாடல் அரசான்னு நீங்கள் கேட்டிருக்கலாம். அடுத்து தமிழ்நாடு முழுவதும் அரசு பள்ளிகளில் வாட்ச்மேன் இல்லை. ஏங்க அந்த பள்ளிக்கூடத்தில் திருடுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கலாம். ஆனால் கழிவறைகளை சுத்தம் செய்வதற்கு ஊழியர்கள் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு பள்ளியில், அதுவும் பெண்கள் பள்ளியில் கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில், நான் ஆதாரத்தோடு சொல்ல டைம் இருக்காது, ஸ்வீப்பரே கிடையாது, பெருக்கிறதுக்கு ஆள் கிடையாது, கழிவறை சுத்தம் செய்வதற்கு ஆள் கிடையாது. தலைமை ஆசிரியை முகத்தை மூடிக்கொண்டு இந்த பைப் எடுத்து தண்ணியை ஃபோர்ஸ் அடிக்கிற காட்சி இருக்குது. ஒன்றும் இல்லை, சென்னைக்கு பக்கத்தில் நான் வேணால் படத்தோடு கொடுக்க சொல்கிறேன். பல பள்ளிகளில் எல்லா ஆசிரியர், ஏன்னா பல பசங்களை நீங்கள் கழுவ சொன்னால் அது ஃபோட்டோ எடுத்து சிக்கலாக்கிறாங்க. பசங்க வந்து கழுவுறது வந்து கண்டிப்பாக அது வந்து தப்பு தான். ஆனால் டீச்சர்ஸ் செய்யலாமா? டீச்சர்ஸ்லாம் எல்லாம் சேர்ந்து முகத்தை மூடிக்கிட்டு டாய்லெட்டை க்ளீன் பண்ணுற காட்சி இருக்குது. ஏன்னா 2000 ரூபா தான் சம்பளம். அந்த 2000 ரூபாயும் 6 மாதத்துக்கு ஒரு முறை சாங்ஷன். அந்த பிஇஓ இல்லை சிஇஓ ஆஃபீஸ்லேருந்து கமிஷன் கொடுக்கணும் அந்த பணத்தை வாங்குறதுக்கு. அந்த பணத்தை வாங்கி ஸ்வீப்பருக்கும் இப்போ இந்த பாத்ரூம் கழுவுறவங்களுக்கும் 2000 ரூபாய் சம்பளத்துக்கு வர்றதில்லை, ரெண்டாவது சம்பளத்தையும் கொடுக்கறதில்ல.
நீங்கள் சொல்கிறது ஸ்வீப்பருக்காக.
காரணம் 8 மாதம் கழிச்சு 6 மாதம் கழிச்சு சாங்ஷன். இந்த நிலைமையில் தான் பள்ளி கல்வித்துறை இருக்கிறது. இதை பேசுங்க. இதையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி தப்பு தப்பாக வந்து பேசி நீங்கள் திமுக வீழ்த்த நினைக்கிறீங்களான்னு தெரில, வழக்கு நினைக்கிறீங்க.
இந்த உண்மையிலே கோயில் நிதியில் பள்ளிகள் கல்லூரிகள் கட்டப்படுவது தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக. அந்த காசு யார் போட்டா என்னங்க? கோயிலை விருத்தி செய்து தான் நீங்கள் கொடுக்குற காசை எப்படி கொள்ளையடிக்கிறாங்க, என்னென்ன காசில் கொள்ளையடிக்கிறான்னு போடுங்க. ஆனால் கல்விக்காக செய்யப்படுகிற செலவுகளை கொள்ளை என்று சொன்னால் அது அதிமுகவுக்கு அழிவு, அதிமுகவுக்கு சரிவு, அதிமுக வந்து பிரச்சாரத்தில் பெரிய சிக்கல் ஏற்படும்.
நன்றிங்க சார்.
நன்றி.